ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஸ்லைம் தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எது வந்து இந்த ஸ்லைம் வந்து பர்ஃபெக்டாக வருதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ரெண்டு வந்து கம்மு வந்து ரெண்டு கலர் வாங்கியிருக்கிறேன். க்ரீன் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன் யூஸ் கப்பு வாங்கியிருக்கிறேன், டீ கப்பு. அதை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கப் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஹெட்டன்ஸோட ஷாம்பு வச்சுருக்கிறேன். அது கூட வந்து நான் வந்து முகில் லிக்விடும் வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ வந்து கம்மை வந்து திறந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ க்ரீன் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு கப்பில் க்ரீன் கலர் ஆட் பண்ணி கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட முகில் லிக்விட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். முகில் லிக்விட்டு தான் இதுக்கு தேவை. இப்போ முகில் லிக்விட் ஆட் பண்ணிக்கிட்டு இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். லைட்டாக ஊற்றி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணும் போதே நம்மளுக்கு வந்து அந்த ஜெல்லி பதம் வர மாதிரி வருது பாருங்கள். ஸ்லைம் பாருங்கள் வந்துடுச்சு பாருங்கள், மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். தொட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒட்டுதான்னு கையில் ஒட்டுதான்னு பாருங்கள். ஒட்டலைங்க, ஒட்டவே இல்லை, சாஃப்டாக தான் இருக்குது. கையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஒட்டுதா என்னன்னு பார்க்கலாம். இல்லைங்க, ஒட்டவே இல்லைங்க, சாஃப்டாக இருக்குதுங்க. அதான் நம்ம கடையில் வாங்கினா ஸ்லைம் எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ஒட்டவே இல்லை. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கிறேன் பாருங்கள். அப்போ கூட ஒட்டவே இல்லைங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. இது கூட நான் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. முகில் லிக்விடும் கம்மை மட்டும் தான் ஆட் பண்ணேன். வாங்க அடுத்த இது பார்க்கலாம். ப்ளூ கலர் கம் ஆட் பண்ணல ஒரு கப்பில். அது கூட வந்து கொஞ்சமாக எட்டன்ஸோட ஷாம்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட முகில் லிக்விட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றி மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஸ்லைம் வர மாதிரி இருக்குது பாருங்கள். ஸ்லைம் வந்துடுச்சிங்க, மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்லைம் நல்லா வந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்த்தோம், கையில் ஒட்டுதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சோடனே நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து மெல்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு கீழே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிசைஞ்சாவது நம்மளுக்கு கெட்டியாக வருதான்னு பார்க்கலாம். அப்போ கூட ஒட்டுதுங்க, நம்ம மிக்ஸ் ஆகவே இல்லை பாருங்கள். பிசைய பிசைய நம்மளுக்கு வந்து தண்ணி ஆகிற மாதிரி தான் ஆகுதுங்க. இது கூட வந்து நான் வந்து ஷேவிங் க்ரீம் கொஞ்சம் ஆட் பண்ணி பார்க்கலாம் நம்மளுக்கு வருதாண்டு. ஷேவிங் க்ரீம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் வர மாதிரி இருக்குது நம்மளுக்கு ஸ்லைமு. இது கூட கொஞ்சமாக கம் ஆட் பண்ணிக்கலாம். கம் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக முகில் லிக்விட்டும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண ஆட் பண்ண தான் நம்மளுக்கு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இந்த அளவுக்கு பரவாயில்லைங்க. கொஞ்சம் ஒட்டாத மாதிரி இருக்குது நம்மளுக்கு. இப்போ அந்த ஒட்டுனதெல்லாம் கையிலே வருதுங்க. பாருங்க, கையிலலாம் ஒட்டிருந்துச்சி பாருங்க, சைட்லலாம் எல்லாம் வந்துடுச்சுங்க. இப்போ முகில் லிக்விடும் கம்மு கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து அந்த ஷேவ் க்ரீம் இது கூட ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஸ்லைமு கொஞ்சம் இப்போ ஒட்டலை, கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கப்பில் ஆட் பண்ணிட்டேன். எடுத்து பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். கையில் வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். சாஃப்டாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து உடனே வரலைங்க, கொஞ்சம் கஷ்டம்தாங்க. கஷ்டம் தான் பார்த்தேன். கொஞ்சம் கையில் வந்து நான் பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதெல்லாம் ஆட் பண்ண உடனே தான் அது நல்லாயிருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து இது ஸ்லைம் மாதிரியே இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பஃபி ஜெல்லி மாதிரிலாம் இல்லை, ஸ்லைம் மாதிரிலாம் இல்லை. கொஞ்சம் வந்து ஜெல்லி பதம் வர பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ஸ்லைமு. அங்கே இப்போ இந்த க்ரீன் கலர் ஸ்லைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இது சாஃப்டாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கின ஸ்லைம் மாதிரியே இருக்குதுங்க. நல்லா இருக்கு. எனக்கு இதுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இந்த ஸ்லைம் தான் நல்லா இருக்குங்க ரொம்ப. அதுவும் நல்லா இல்லைன்னு சொல்ல, அதுவும் ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது. அதை விட இதான் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe my channel.